பணம் காசு சேர்ப்பதற்கு உதவியதும் இல்ல, பணம் காசு சேர்ப்பதற்கும் உதவியதும் இல்ல, பதவி தேடி என்றும் அவர் அலைந்ததும் இல்ல. தேடி வந்த பதவிக்கெல்லாம் உதவி செய்தார், மக்கள் மனதினிலே வாழ்ந்து காட்டினார். நம்ம படிக்காத காமராஜரை பாரடி, அதை பக்குவமா எடுத்து சொல்றேன் கேளடி. தமிழகத்தின் முதல்வராக சிறந்து விளங்கினார், தவறாமல் ஊர்தோறும் பள்ளி தொடங்கினார். தமிழகத்தின் முதல்வராக சிறந்து விளங்கினார், தவறாமல் ஊர்தோறும் பள்ளி தொடங்கினார். மதிய உணவு திட்டத்தினை அறிமுகம் செய்தார், மக்கள் மத்தியிலே வாழ்ந்து காட்டினார். நம்ம படிக்காத காமராஜரை பாரடி, அதை பக்குவமா எடுத்து சொல்வேன் கேளடி. கோடி லட்சம்னு சேர்த்ததும் இல்ல, மாடி பங்களான்னு கட்டியதில்ல. கோடி லட்சம்னு சேர்த்ததும் இல்ல, மாடி பங்களான்னு கட்டியதில்ல. நாலு முழம் வேட்டியோடு உலகை சுற்றினார், நான்கு திசையும் போற்றும்படி வாழ்ந்து காட்டினார். நாலு முழம் வேட்டியோடு உலகை சுற்றினார், நாலு திசையும் போற்றும்படி வாழ்ந்து காட்டினார். சொந்த மண்ணு தாயை தவிர யாருமே இல்ல, துணை இருக்க மங்கை என்ற சிந்தனை இல்ல. சொந்த மண்ணு தாயை தவிர யாருமே இல்ல, துணை இருக்க மங்கை என்ற சிந்தனை இல்ல. ஆண்டி கையில ஓடு இருக்கும் அதுவும் இல்ல, அப்படிப்பட்ட தலைவர் இப்போ உலகிலும் இல்ல. ஆண்டி கையில ஓடு இருக்கும் அதுவும் இல்ல, அப்படிப்பட்ட தலைவர் இப்போ உலகிலும் இல்ல. நம்ம படிக்காத மேத வாழ்வை பாரடி, அதை பக்குவமா எடுத்து சொல்வேன் கேளடி. நன்றி.